ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மாச கார்த்திகை. இன்றைக்கி வந்து நம்ம மத்தியான சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க. மத்தியான சாப்பாட்டுக்கு துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இது துவரம் பருப்பா கடலைப்பருப்பான்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. மொத்த மொத்தமாக ரேஷன் பருப்பு தான் இது. அவ்வளோ குண்டு குண்டாக இருக்குது. ஆனால் அன்றைக்கி சாம்பார் வச்சோம், சூப்பராக இருந்துச்சு. இப்போயும் இதை நம்ம நேரடியாக வேக வச்சா வேகாது, அதனால் நம்ம குக்கர்லேயே வேக வச்சு எடுத்துக்குவோம். இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, தேவையான துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூனுக்கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 3 பூண்டு பல்லு போட்டுக்கலாம். இந்த பெருங்காயத்தை போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு அது 2 விசில் விட்டு, 2 விசில 3 விசில விட்டு பருப்புக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு நம்ம எடுத்துக்குவோம். மற்றபடி காய்கறி எல்லாம் என்ன அரிஞ்சு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் நல்லா கொள்ள கத்திரிக்காய், நல்ல கத்திரிக்காய், அப்புறம் ஒட்டு மாங்காய், அப்புறம் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு இன்றைக்கி சாம்பார். இப்போ நம்ம பருப்பை வேக வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாமா? எடுத்துக்கிட்டு அப்புறமா நம்ம காயெல்லாம் போட்டு நான் சாம்பார் வைக்கல காட்டுறேன். அப்புறம் தொட்டுக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் வந்து வாங்கி செத்தி வச்சுருக்கேன். இது பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து மஞ்சள் பொடி போட்டு துக்குனோண்டு உப்பு போட்டு வெந்நீரில் போட்டிருக்கேன். இது இப்போ நல்லா வடிகட்டிட்டு, இது சும்மா இது கொதிக்கெல்லாம் விட வேண்டியதில்லை. இதை நல்லா வெந்நீரில் போட்டு நம்ம நல்லா வெந்நீர் கொதியே வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சுக்குவோம். இதை வந்து நம்ம பொரித்து தான் எடுக்க போகிறேன். என்ன இன்றைக்கி 2-3 செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் கையில் மாமா வீட்டில், சின்ன மாமா வீட்டில், கையிலுக்கு 2 மாமா, அதில் சின்ன மாமா வீட்டில் காது குத்து வச்சுருக்காங்க. இந்த மாதத்தில் லாஸ்ட்டில் வச்சுருக்காங்க. அவங்க கூப்பிட்றதுக்காக நம்மள வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக 2-3 காய் செஞ்சு, அவங்களும் கார்த்திகை சாப்பிட மாட்டாங்க, நம்மளும் தான் சாப்பிட மாட்டோமா, அதனால் சைவ சாப்பாடு தான் செய்கிறேன். என்ன நான் செய்கிறேன், அவங்களுக்கு எப்படி சாப்பாடு பண்ணுறேன்னு பார்க்கலாமா? இப்போ எல்லாத்தையும் நம்ம சாம்பார் கிம்பார்லாம் நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம். அதனால் நம்ம இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்களும் வரட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். நல்லா நம்ம வெந்தத்தை தண்ணி வெந்நீரில் போட்டு எடுத்துட்ட வடிகட்டியாச்சு. வடிகட்டி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறோம்ல 65 பொடி, அதை போட்டு தான் இன்றைக்கி இதை பொரிக்க போகிறேன். இப்போ வாங்க போட்டு கிளறி வச்சிடலாம். நான் இதை சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ண பொடியை போட்டு இன்றைக்கி செஞ்சிடலாம். ஏற்கனவே ஒரு வாட்டி நான் பொரித்து காமிச்சிருக்கேன். நிறையா பேர் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்குறவங்களும் எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நல்லா பெரிய பூவாக ஒரு பூ எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான வேறு எதுவுமே இதுக்கு சேர்க்க வேண்டியதில்லை. இதை ஒண்டியும் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தேவையான உப்பை போட்டுக்குவோம். பேஸ்ட் இல்லைன்ட்டு அதனால் கொஞ்சமாக இஞ்சி கொஞ்சோண்டு 2 பூண்டை போட்டு தட்டி நம்ம இடிக்கிற கல்லில் போட்டு தட்டி போட்டுக்கிட்டேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்கள்கிட்ட இருந்தால் அதை போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சுக்குவோம்.
அவ்வளோ அருமையாக அவ்வளோ சூப்பராக எந்த கலரும் நம்ம எதுவுமே இதில் சேர்க்கவே இல்லை. கலர் எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் நல்லா கலரிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு லெமன் விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் சுட்டு விட்டுக்கிட்டோம்னா ஒரு புளிப்பு தன்மையும் கிடைக்கும், நல்லாயிருக்கும். நம்ம சிக்கன்லாம் அதை பொரிக்கையில் இந்த மாதிரி லெமன் விட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கவுச்சி தன்மையும் எடுக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ பூ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொடியை சேர்த்துங்க. அந்த பொடியோட உப்பு ஒண்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து லெமன் வேணால் கொஞ்சோண்டு சேர்த்துங்க. அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இயற்கையாக நம்ம வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு நம்ம இயற்கையாக எந்த கலரும் சேர்க்காம நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது இப்போ ஒரு மணி நேரம் ஊறட்டும். மற்றபடி மற்ற வேலையை பார்த்துட்டு நான் பொறுக்கியெல்லாம் காட்டுறேன். பை பொடி போட்டு காலிஃப்ளவர் பரட்டி வச்சுருந்தேன்னா இங்கே பாருங்கள், பொரித்து எடுத்துட்டேன். எல்லாமே பொரித்து எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக நல்லா அதில் பிடிச்சி அந்த மாவெல்லாம் நல்லா அருமையாக வந்திருக்குதுங்க. எல்லாம் பொறிக்க பொறிக்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குதுங்க. இப்போ எல்லாம் பொரிச்சு முடிச்சுட்டு இப்போ சாப்பிடையில பார்ப்போங்க என்னென்ன செஞ்சுருக்கேன்னு. சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம். ஒன்றும் அதெல்லாம் ஒன்றுமே எடுக்கலைங்க. கையில் கொஞ்சம் வெளியில் போயிட்டாப்புல முன்னாடி ஆரம்பத்தில் எடுத்ததோட. இது வந்து மாங்காய், ஒட்டு மாங்காய், அப்புறம் சுண்டைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் சாம்பார், அப்புறம் வடை தட்டியிருக்கேன், அப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடா, அப்புறம் பீட்ரூட் பொரியல், அப்புறம் தக்காளி ரசம், அப்புறம் கெட்டியான தயிர், அப்புறம் பாயாசம், அப்பளம் எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் சாப்பாடு. ஞாயிற்றுக்கிழமையில வாங்க ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் அவங்க இன்றைக்கி மாத கார்த்திகை வேறு, கார்த்திகையில் வந்திருக்காங்க. நானும் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன் ஞாயிற்றுக்கிழமை வாங்கன்னு, முடியாது, எங்கே பார்த்தாலும் சொல்ல வரணுமா, நேரம் இல்லை, நாங்கள் வந்துட்டு வந்துடுறோன்னு சொன்னாங்க. சரி வாங்கன்னு சொல்லியாச்சு. இன்றைக்கி எல்லாருக்கும் சைவ சாப்பாடு தாங்க. சாப்பிட்டுட்டு பார்ப்போங்க. இப்போ நம்ம வீட்டில் மாடியில் என்ன வேலை நடக்குதுன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா கம்பி கட்டி வச்சுருந்தாங்களா, எல்லாத்தையும் எடுத்து கட்டிட்டாங்க. நாளைக்கு பில்லர் பாக்ஸ் போட்டு, பாக்ஸு இப்படி ஃபுல்லாக பாக்ஸ் போட்டுருவாங்க, நாலு சைடும் பாக்ஸ் போட்டு, கீழே காமிச்சல அந்த மாதிரி பாக்ஸ் போட்டு உள்ளுக்குள்ள களையை கொட்டி எல்லா பில்லரையும், எத்தனை பில்லர் இருக்குது?
கீழே காமிச்சோம்ல அந்த மாதிரி.
15 பில்லர் இருக்குது. ஒன்றே ஒன்று 14 இருந்துச்சு. இப்போ நாங்கள் ஒன்று இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணோமா, அதோட 15 எல்லாம் கட்டியாச்சு பாருங்க. சுற்றி காமிப்பா.
ஹாய்.
நல்லா இருட்டு போச்சு.
ஃபுல்லா
ஃபுல்லாக கட்டியாச்சுங்க. இங்கே வாங்களேன்
ஒட்டுக்கு போவாத.
தம்பி, ஒட்டுக்கு போகக்கூடாது தம்பி.
இந்த இடம் முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ நல்லா பெருசாக நல்லா அழகாக செஞ்சுட்டாங்களா? இந்த இதுவெல்லாம் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணது இங்கே கம்மியாது. இது ஒன்று தான் நமக்கு பழசாக இருந்துச்சு, பழைய இடம். இது ஃபுல்லாக இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே நடக்கிறது ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி பானா பாடா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சைடு கொஞ்சம் பண்ணியிருக்காங்க, அதையும் பார்க்கலாம் வாங்க.
வாங்க.
இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு பிற்பாடு நல்லா பெருசாக தெரியுது. முன்னாடி என்ன செய்யணும்னா இங்கே இருந்துக்கிட்டு இதை எட்டி பார்க்கணும், அந்தளவுக்கு பள்ளமாக இருந்துச்சு இந்த இடம். இப்போ இதெல்லாம் நல்லா காங்கிரீட் போட்டு இந்த அளவுக்கு இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
கீழே நம்ம பில்லர் காமிச்சோம்ல, அது வந்து சேர்த்துறாச்சு.
ஆமாம், கீழே வந்து பில்லர் காமிச்சல்ல உங்களுக்கு. இப்போ வந்து இத்த மட்டும் வந்துருக்குங்க, இது வரலையும் வந்துருச்சு. இது ஒரு பில்லர் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாடி படிக்காக இந்த ஒரு பில்லர் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த இடத்தையும் அவங்க இது பண்ணிட்டாங்க. இப்படி வந்து தான் நம்ம இப்படி போகணும் மாடிப்படிக்கு, நேராக இதில் மாடிப்படி. அப்புறம் வந்து பத்திரிக்கை வைக்க வர்றாங்கன்னு சொன்னேன் நான் கையில் மாமா வீட்டிலேருந்து. அவங்களும் வந்து பத்திரிக்கையெல்லாம் அடிக்கலை, சும்மா சொல்லிவிட்டு பழம் பூவெல்லாம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு எல்லாருக்கும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்புறம் அது வந்து எப்போ கையில் எத்தனாந்தேதி?
23ஆம் தேதி.
23ஆந்தேதி, இந்த மாதம் 23ஆந்தேதி. அப்புறம் அதுக்கு போவேன். நாங்கள் கிராமத்துலலாம் எப்படி காது குத்துறோம், என்ன செய்கிறோம், எப்படியெல்லாம் செய்கிறோம், யார் யாரெல்லாம் என்னென்ன செய்கிறாங்க முறைப்படி அப்படின்னு அதெல்லாம் நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், நீங்களும் பார்க்கலாம். அவ்வளோதாங்க நம்ம வீட்டு வேலை இவ்வளோதாங்க ஆயிருக்கு. நாளைக்கு இது பாக்ஸ் போட்டுருவாங்க. அடுத்தது என்ன செய்கிறாங்க என்னென்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.